Welcome to Nila's Kitchen. நான் இப்போ கொழுக்கட்டை பண்ண போகிறேன். கொழுக்கட்டை வந்து கடலைப்பருப்பு சுய்யம் மாதிரி கொழுக்கட்டை வந்து ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தேங்காய் பூரணம் வச்சு ரெடி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி கொழுக்கட்டை செய்யணுன்றதை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. தண்ணி கொதிச்சிருச்சு. ரெண்டு கப்பு மாவு போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கிளறிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறிக்கிறேன். பார்த்துட்டு நம்ம சில இதுக்கு கூட தேவைப்படும். கிளறிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கிளறியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் போட்டு கையில் பிசைஞ்சுக்கிறேன். தேங்காய் பூ ஒரு கப் போட்டுக்கிறேன். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நல்லா வறுத்துக்கிறேன். வச்சுட்டு வெல்லம் காய்ச்சிக்கிறேன். இந்த அளவு வெல்லத்தில் கால் டம்ளர் கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிறேன். மெல்ட் ஆகட்டும். மண் இருந்தால் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இது சுத்தமான வெல்லம் தான், இருந்தாலும் வடிகட்டி எடுத்துக்கிறது நல்லது தான். இப்போ இதில் இந்த வெள்ளைப்பாகை ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றாமல் நிறுத்தி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா சுருளை கிளறி எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏலக்காய் போட்டுக்கிறேன். கெட்டி ஆயிடுச்சு. நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். பாகெல்லாம் வத்திருச்சு. பூரணம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த தேங்காய் இது இது இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொழுக்கட்டை தயாரித்து அதுக்குள்ளார இதை வச்சிடலாம். இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சம் மாவில் கொஞ்சம் தேங்காய் போட்டு இந்த அளவு மாவு எடுத்து உப்பு கொழுக்கட்டைக்கு உருட்டி வச்சுக்கிறேன். தேங்காய் பூ வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை உருட்டிட்டு அதுக்கு பூரணம் வச்சு ரெடி பண்ணிக்கிறேன். வெல்லம் போட்டால் தேங்காய் பூரணம் உருட்டி வச்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை தயாரிக்கலாம். இந்த மாதிரி மோல்டில் முதல்ல எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
கடையில் விற்கிது இது மாதிரி. இது வந்து பாக்கெட் மாவு. இப்போ பாக்கெட் மாவுக்கே இது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது இல்லைன்னா இந்த இந்த கும்பம் மாதிரி உள்ள பூரணம் இதுவும் கிடைக்கிது. எது வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். பச்சரிசியை வந்து நீங்கள் ஊற வச்சு ரைஸ் மில்லில் துணியில் காய வச்சுட்டு ரைஸ் மில்லில் போய் அரைச்சிட்டு வந்து வேக வச்சு சலித்து மாவு தயாரித்து நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் விட்டு செய்யலாம். இல்லைன்னா ரைஸ் மில்லேருந்து அரைச்சிட்டு வந்த உடனே நல்லா வறுத்துட்டு மாவை கோலப்பொடி பதத்துக்கு நல்ல போ கோலம் போட்டால் வரணும், அது மாதிரி வறுத்துட்டு மாவு தயாரிக்கலாம். நான் இது வந்து கடை மாவு பாருங்கள். இதை எடுத்து இதுக்குள்ளார இப்படி மூடிடுறேன். மூடிட்டு இதுக்குள்ளே வைக்கிறேன். மாவை ஸ்டஃப் பண்ணுறேன் இதுக்குள்ளார. இந்த வெல்லத்தை இதுக்குள்ளே வைக்கிறேன். சின்னதாக வச்சுக்கிறேன். உள்ளே வச்சாச்சு. மாவை மேலே வச்சு மூடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். மாவு பாருங்கள், கொழுக்கட்டை வந்துருச்சு. இப்போ எடுத்து வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் தட்டிட்டு எண்ணெய் தடவி இந்த மாதிரி தட்டிடுங்க. இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள். பூர்ணத்தை உள்ளே வச்சுட்டு இப்படி ஓரங்களில் அழுத்தி விட்டுருங்க. பூர்ணாச்சி இல்லாத அந்த மோல்டு இல்லைன்னா இதில் பண்ணுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. தண்ணி கொதிக்குது. இப்போ இட்லி கொப்பரையில் எடுத்து வச்சிடலாம். வேகட்டும். வெந்தோன்னே காமிக்கிறேன். கொழுக்கட்டை வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை எடுத்து வச்சாச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. Thanks for வாட்சிங்.